Welcome back to Jegavaishu channel. Jegavaishu channel இந்த ஹாப்பி சண்டே. இன்றைக்கி சண்டேல இன்றைக்கி என்னங்க, இன்றைக்கி வந்து நான் பொட்டிக்கில் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இன்றைக்கி ஒர்க்கு. எங்கள் ஊரில் வந்து ஏதோ புயல்னு சொன்னாங்க. ஏதோ புயலுக்கு ஏதோ பேர், என்ன பேர், டிட்டோவா என்னமோ பேர், புயலோட பேர். ஸோ இருங்கப்பா வச்சுக்கிறேன். புயலோட பேர் பார்த்திங்கன்னா ஏதோ பேர் சொன்னாங்க. நேற்று தான் ஒரு எஸ்எம்எஸ் கூட போட்டிருந்தாங்க. ஸோ காலையிலேருந்து பொட்டிக்கில், சரி பொட்டிக்கில் வீட்டில் தான் இருந்தோம். வீட்டில் இருந்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பொட்டிக் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன, எதை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு டாபிக் ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க. லைவில் வந்து உங்களுக்கு Payment வருதான்னு சொல்லி கேட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதை அதை பற்றின ஒரு என்னுடைய கருத்து ஒன்று சொல்லிடுறேன், சரிங்களா? நான் இப்போ உங்களுக்கு லைவாகவே உங்கள்கிட்ட பேசுகிறேன். லைவில் வந்து Payment வருதா அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன், பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல. சரி ஓகே, நான் இப்போ சொல்கிறேன். மினிமம் உங்களால் வந்து எப்போயுமே ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், நம்மளை நம்பி வாங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் பார்த்திங்கன்னா என்கிட்டலாம் வந்துட்டு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் வந்து என்கிட்ட வாங்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து என்கிட்ட சொல்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நீங்களே ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இப்போது நான் பண்ணிட்டேன்னா அவங்களுக்கு அதுக்கான நான் வந்து Payment வாங்கி தான் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இத்தனை வருஷமாக ஒரு மீடியாவில் இருந்துட்டு எவ்வளோ திட்டு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் இத்தனையும் வாங்கிக்கிட்டு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்து எங்ககிட்ட நீங்கள் வந்து எதுக்காக கொடுக்குறீங்கன்னா இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கும்போது நாங்கள் எங்களுக்கான வேலைக்கான Payment நாங்கள் வாங்கிட்டு பண்ணுறோம். ஆனால் அது மூலிமா உங்களுக்கு அங்கே சேல்ஸ் நடந்திருக்கும். அது நான் பா எப்பயுமே கேட்பேன். நான் அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்பேன், என்ன சிஸ்டர் நல்லபடியாக போச்சுங்களா, என்னால் உங்களுக்கு எதுவும் சேல்ஸ் இருந்ததான்னு கேட்பேன். அவங்க எதாவது சொன்னாங்கன்னா திருப்பியுமே அவங்களுக்கு ஏதாச்சும் நான் வீடியோஸ் போட்டு கொடுக்க தான் பார்ப்பேன். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேன். என்னுடைய ப்ரொமோஷன் மாதிரி தான் நான் எப்போயுமே பண்ணி கொடுப்பேன். அப்புறம் நான் என்ன சொல்லுவேன், நீங்களே ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர், நீங்களே பேசுங்க, நீங்களே உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போது வந்து நீங்கள் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்க எப்பயுமே வந்து அகலக்கால் வைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுங்கள். அப்புறம் அதில் எடுக்கக்கூடிய இன்கம் வச்சு மேற்கொண்டு ஏதாவது நம்ம வாங்க முடியுமான்னு பாருங்கள். நான் ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த கம்மல் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த கம்மல் வந்து கொஞ்சம் வளைஞ்சிட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு இது கொஞ்சம் டிசைன் எனக்கு பிடிக்கல. எனக்கு நான் என்ன நினச்சேன்னா, இதை போய் போட்டுட்டு ஒரு அரை கிராமில் அரை பவுனுக்கு வந்து கம்மல் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மீதி வந்துச்சுன்னா வைஷுக்கு ஏதாவது ஒரு ரிங் அந்த மாதிரி எடுத்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று வைஷுட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன், எனக்கு இந்த கம்மல் பிடிக்கல வைஷு, மாதிரி நெளிஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு பவுனுங்க இது. ஆனால் இது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக ஜிஆர்டியில் தான் எடுத்தேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்காம விட்டுட்டேன். இப்போ வந்து அதை போய் மாற்றிடலான்னு சொல்லும்போது அவள் சொல்கிறா, எப்போயுமே வந்து ஒரு விஷயத்த நீ போயிட்டு மாற்றுறக்கு ட்ரை பண்ணாத, அது ஒரு பக்கம் வீட்டில் இருக்கட்டும், நீ போய் புதுசாக வாங்கு, அடமானம் வச்ச நகையை போய் மூட்டு அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ வந்து என்னென்னா, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது நல்ல முறையில் யோசிச்சு பண்ணி. இப்போ நானே இதை வந்து யோசிக்காமல் நான் போய் இதை போட்டிருப்பேன். ஆமாம், இங்கே இப்போ தெரியுதுங்களா, லைட்டாக நெளிஞ்சிட்டு தெரியுதுங்களா, ரொம்ப லேசாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மாற்றிடலான்னு நினச்சேன். இங்கே தெரியுதுங்களா, இங்கே வந்து ஒரு குச்சி மாதிரி போட்டிருக்கேன்னா, இந்த பக்கம் பாருங்கள் கம்மல் போட்டிருப்பேன். லாஸ்ட் டைம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ இந்த கம்மலை வந்து கழட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கழட்டினேன். கழட்டிட்டு என்னால் போட்டேன் பாருங்கள், அப்படியே வீங்கி வச்சுக்கு இந்த இந்த சைடெலாம் அப்படியே கழட்டி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோல் போகக்கூடாதுன்றதுக்காக குச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்டார்ட் அப்பில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதிலவே நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது நீங்கள் உங்களோட பிஸ்னஸ்க்கு வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் இன்கம் எடுத்து தான் நீங்கள் வாங்கணும், சரிங்களா? மினிமம் உங்களால் எவ்வளோ மார்ஜின் வைக்க முடியுமோ மேக்ஸிமம் கம்மி கம்மி ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் விஷயம். பேச தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு உங்கள் சாரியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி பண்ணுங்கள். இதுதான். அப்புறம் வந்து யூ யூடியூப்பில் வந்து லைவுக்கெலாம் Payment வருதுன்னா இப்போ நான் போய் பார்க்குறேன், சும்மா உட்காந்து டீ சாப்பிட்டு இருக்கும்போது கூட live போடுறாங்க, மளிகை கடையில் உட்காந்துட்டு live போடுறாங்க. நான் இங்கே வந்திருக்கேன், இந்த அவனை ஒருத்தனை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி live போடுறாங்க. எல்லாமே இப்போ live லைவ்னு ஆகிடுச்சு. Payment வருது போல். எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த லைவ்லாம் Payment வராங்கன்னு தெரியாது எனக்கு. அப்புறம் நேற்று ஒருத்தர் கேட்டாங்க, உங்களுக்கு Payment வருதான்னு கேட்டாங்க. அப்புறம் போய் செக் பண்ணால் Payment வந்திருக்கு. இருங்க காட்டுறேன். ஐயோ இப்போ அந்த லைட்டை போடுங்க. லைவுக்கு எப்படி Payment வருதுன்னு பார்த்துடலாம். லைட்டு போட்டுருச்சு. ஐயோ அந்த மொபைல் தான் பார்க்க முடியும். ஆனால் வந்திருக்கு, லைவுக்கும் Payment கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு டாலர் எனக்கு ஆட் ஆகுது எனக்கு செக் பண்ணதில். வியூஸ் பொறுத்து Payment இருக்கும்ப்பா உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் வ்ளாக் போடுங்க, live போடுங்க, உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு ஒரு விஷயங்கள் தோணுதோ, கண்டென்ட் தோணுதோ அது எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் போடுங்க. யூடியூப்ன்றது ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். யாருன்னு பாருப்பா, எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். சரி. ம் சரிங்களா? இதுதான் விஷயம். யூடியூப்பில் Payment வருது. எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டாலர் எனக்கு ஆட் ஆகுது. மற்றபடி நான் அஃபிஷியல்லையுமே சரியாக நான் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதில்ல, டைம் இருக்கிறதில்ல, அதுதான் விஷயம். அதில் எனக்கு ஒன் மில்லியன் அடிக்க போகுது தான். பட் நான் அதுக்கான ஒர்க்கை நான் சரியாக நான் பண்ணுறேன் பண்ணாதனால அது அப்படியே நிற்கிது. எப்போவோ ஒன் மில்லியன் வாங்க வேண்டியது இன்னும் ஒன் மில்லியன் அடிக்கலை. ஸோ ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ரெப்ளிகா சாரீ வந்துச்சு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெப்ளிகா சாரீ ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ, ஒரு ஆனியன் பீச் கலர். இது வந்து பேபி பே பேபி பிங்க், இது onion peach colour, lavender colour, lotus lotus flower இருக்குங்களா, அதோடைய கலர். ஓகேங்களா? இது வந்திருக்கு, ரெப்ளிகா வந்திருக்கு. நிறைய சாரீஸ்லாம் ஷோ பண்ணியிருக்கேன், லைவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஆஃபர்ஸ் ப்ரைஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். காதி காட்டன் சாரிலே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் சாஃப்ட் காதிலே வந்து நம்மக்கிட்ட வந்து சன்ஃப்ளவர் காதிலே கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? பேபி பிங்க், ரெட்டு, க்ரீன் இருக்குது, எல்லோ கலர், லாவெண்டர் கலர், இது வந்து ஸ்கை ப்ளூ கூட இருக்குது. இப்போ தான் கொண்டு வந்து இப்போ தான் லைவ் முடித்தேன் லைவ் முடித்தேன். ஸ்கை ப்ளூ கலரில் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஸ்கை ப்ளூ கலரில் இப்படி தான் வரும். ஓகேங்களா? சூப்பர்பான குவாலிட்டிங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி. இது வந்து ஃபோர் டபுள் சிக்ஸ் தான் இந்த சாரீ கூட, ஃபோர் டபுள் சிக்ஸ். ஆ ஓகே, உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லணும்னு நினச்சேன். லைவ்லையும் Payment வருது, நான் எனக்கு ஆட் ஆகுது. ஸோ உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஒரு சூப்பர்பான ஒரு விஷயமா இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு நம்பர் வச்சுக்காதீங்க, ரெண்டு நம்பர் வச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு அடிக்கடி எங்களுக்கு பேன் ஆகுது. ரெண்டு மூணு டைம் வந்து போயிடுச்சு, திருப்பி அதுவாக வந்துச்சு. இப்போ வரைக்கும் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. இது எப்போ போகும்னு தெரியாது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதை பற்றி நான் அப்டேட்டும் கொடுக்குறேன். எப்போயுமே நம்மளோட பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து வெப்சைட்டுன்றது மஸ்ட்டு. சொல்லப்போனால் நான் ஆல்ரெடி நான் வெப்சைட்க்கு நான் அவ்வளோ ஒரு ஒரு Payment கொடுத்து நான் பண்ணின விஷயம். அந்த அந்த பொறுக்கி, அவன் பேர் விஷ்ணு, அவன் என்ன பண்ணிட்டான்னா எங்களை எங்களுடைய என்னோடய வெப்சைட்டை வந்துட்டு அந்த நம்பிக்கையோடு அவன்கிட்ட கொடுத்து வச்சுருந்தோம். அதனோட ஐடி, லிங்க், பாஸ்வேர்டு எதுவுமே என்கிட்ட இல்லை. டோட்டலாக அவன் ஏமாற்றிட்டான். ஏமாறுறது புதுசாக இல்லை, ஏமாந்து ஏமாந்து பழகி போச்சு. காசும் போயிடுச்சு, அந்த வெப்சைட்டும் போயிடுச்சு, என்னுடைய jegavaishu boutique dot இன்ன்றது அது போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சா அது போயிடும் போல, அது போயிடுச்சு. இப்போ திரும்பி இப்போது நெக்ஸ்ட்டு ஒன்று வெப்சைட் ஒன்று ஆர்டர் புதுசாக பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதுக்கான அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பொட்டிக் வந்து நம்ம ஆன்லைன் பண்ணுறோம், ஆஃப்லைன் பண்ணுறோம். பட் நான் ஆஃப்லைனுக்கு நான் யாருக்கும் நான் எதுவுமே சொல்லலை. பட் நம்மளை தேடி வராங்க, பொட்டிக் வராங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு சொல்கிறாங்க, அவங்க வராங்க. நான் இனிமேல் ப்ரொமோட் பண்ணலை. என்னுடைய jegavaishu Boutique நான் ப்ரொமோட் பண்ணலை. ஆன்லைன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இடையில கொஞ்ச நாள் உடம்பு முடியல, அதனால தான் வீடியோஸ் சரிவர நான் போடாமல் இருந்தேன். இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில். இப்போ எங்கே பார்த்தாலும் பொட்டிக் பொட்டிக்குன்றதுக்கு கொஞ்சம் பயமும் இருக்குது. நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு. சரி ஓகே, ஏதோ நமக்கு என்ன வருதோ அது பண்ணுவோம். நம்மளை பிடிச்சவங்க நம்மளை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட பண்ணிகிட்ருக்கோம். பட் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்து ஏன் நீங்கள் யூடியூப் நீங்கள் ஏன் எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக அதையும் விடக்கூடாது. ஏன்னா அது நமக்கு ஒரு ஃபேம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அதை நம்ம கரெக்டாக கொண்டு போக முடியும். ஃபேம் இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது, அது தெரியும். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், என்னுடைய பிஸ்னஸ் என்னுடைய பிஸ்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், என்னுடைய டெய்லி ரொட்டீன், என்னுடைய ஜெகாவைஷு அஃபிஷியலையும் நம்ம கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு இதில் ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போவேன். jegavaishu Boutique start பண்ணதுக்கப்புறம் நான் என்னோடய அஃபிஷியலுக்கு அந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணலை. இதுக்கப்புறம் கண்டிப்பாக பண்ணுவேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பழைய வீட்டில் தான் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தோம்ல பொட்டிக், அங்கேருந்து இப்போ இங்கே மாற்றி இப்போ ரெண்டு மாதம் ஆக போகுது. வீடும் மாற்றிட்டேன். பொட்டிக்கில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு சிஸ்டர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அது அது போக நம்ம மொத்தமாக இங்கே நாலு பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே பொட்டிக்கில். ஓகேவாக போயிட்டுருக்கு, நல்ல முறையில் போயிட்டுருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.